தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு புவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதியங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலை அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலரசையா திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வேலன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் அந்த தொலைக்காட்சியின் மூலமாக திருக்கழுக்குன்றம் தலத்தை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருக்கழுக்குன்ற தலத்தை பற்றிய செய்திகளை உங்களுக்கு முன்னாலே சொல்லுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய பாடல் பெற்ற தலங்கள் என்று இருநூறுக்கும் மேற்பட்ட தலங்கள் இருக்கின்றன. மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள். அதில் தமிழகத்தில் நிறைய தலங்கள் அதிகமாக இருக்கிற இடம் தமிழகத்தில் மட்டும்தான். அதை பல நாடுகளாக பிரித்து அதை சொல்லியிருக்கிறார்கள். அதில் நாம் இருக்கிற பகுதி தொண்டநாடு என்று பெயர். அதனை அடுத்து நடுநாடு, அதனை தொடர்ந்து சோழ நாடு. அதை இரண்டு பகுதியாக பிரித்து காவிரி தென்கரை வடகரை என்று பிரித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து கொங்கு நாடு, அதனைத் தொடர்ந்து பாண்டிய நாடு என்றும் மலைநாடு வடநாடு என்றும் பிரித்து இருநூற்றி எழுபத்தாறு தலங்களையும் நிலை பகு வகுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் வாழுகின்ற தொண்டநாடு என்ற தலத்திலே திருக்கழுக்குன்றம் என்கிற தலம், தொண்டநாட்டு தலங்கள் முப்பத்தி ரெண்டு. அதில் திருக்கழுக்குன்றம் என்கிற தலம் இருபத்தி எட்டாவது தலமாக விளங்குகிறது. செங்கல்பட்டிலிருந்து புகழ்பெற்ற மாமல்லபுரம் செல்லுகிற சாலையிலே ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கழுக்கு என்கிற தலம் அமைந்திருக்கிறது. நெடுங்காலமாக நாள்தோறும் நண்பகலில் நேரத்தில் இரண்டு கழுகுகள் இங்கே வந்து ஒரு தேசிகர் கொடுக்கின்ற உணவை ஏற்றிச் செல்வதனாலே இது பட்சி தீர்த்தம் என்று சொல்லப்படுகிற பழக்கம் நீண்ட நெடுங்காலமாக அமைந்திருக்கிறது. கழுகுகள் பூசித்த காரணத்தால், பூசித்து வழிபாடு செய்து சென்ற காரணத்தால் கழுக்குன்றம் என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்வார்கள். அது கழுகு குன்றம் என்று இப்பொழுது மருவி இருக்கிறது. முதல் யுகத்தில் சாபம் பெற்ற சண்டன் பிரசண்டன் என்ற கழுகுகளும், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி சடாயி என்ற கழுகுகளும், மூன்றாம் யுகத்தில் சம்புகுத்தன் மாகுத்தன் என்கிற கழுகும், நான்காம் யுகத்தில் சம்பு ஆதி என்கிற கழுகுகளும் வந்து வழிபட்டதாக சொல்லுகிறார்கள். நாள்தோறும் அது உச்சி நேரத்தில் வந்து சாப்பிடும். இதை எளியேன் கூட பல ஆண்டுகளுக்கு முன்னாலே பார்த்திருக்கிறேன். இப்பொழுது சில ஆண்டுகளாக அந்த கழுகு வருவது நின்று போய்விட்டது. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. என்னுடைய தந்தையார் நிறைய அன்பர்கள் கேட்டபோது சொன்னார், அது சாபத்தினாலே இரண்டு முனிவர்கள் கழுகுகளாக ஆனார்கள். அந்த சாபம் நிவர்த்தி பெறுகிற போது அவர்கள் மீண்டும் முனிவர்களாக ஆகியிருப்பார்கள். அதனால் கழுகு வருவது நின்று போய்விட்டது இருக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த தலம் கழுகுத்தலம் என்றே போற்றப்படுகிற தலம். ஒட்டக்கூத்தர் காலத்திலும் இந்த கழுகுகள் வந்ததாக செய்திகள் சொல்லப்படுகிறது. அந்த சான்றுகளும் இதில் இருக்கின்றன. கல்வெட்டுகளிலும் பல உள்ளன. பட்சி தீர்த்தம் என்று இத்தலம் இந்தியா முழுவதும் போற்றப்படுகிறது. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழத்தில் கழுகு தொழு வேதகிரி சிகரி என்று பாடுகிறார். காசி ராமேஸ்வரம் செல்லுகிற வடநாட்டு பயணிகள் கூட இடையிலே இங்கே இறங்கி பட்சி தீர்த்தம் என்று இங்கே இருக்கிற திருக்குளத்தில் மூழ்கி மேலே இருக்கிற பெருமானை வந்து வணங்கி செல்வதை நாம் இன்றைக்கும் பார்க்கலாம். மாலை மலையின் மேல் உள்ள திருக்கோயில் திருநாவுக்கரசர் மூலமாக தெளிவு பெற்ற மகேந்திரவர்ம பல்லவன் அமைத்ததாக வரலாற்றறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த மலையை அறம் பொருள் இன்பம் வீடு என்கிற நான்கு வேதங்களுமே நான்கு மலைகளாக விளங்குகின்றன என்பார்கள். தமிழ் வேத வெற்பு என்று இதனை குறிப்பிடுகிறார்கள். கடலொலியதான மறைத்தமிழ்கள் ஓது கதலிவனமேவு பெருமாளே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். மலை ஏறக்குறைய நான்கு கிலோமீட்டர் சுற்றளவில் அமைந்திருக்கிறது. ஒரு ஐநூறு அடி உயரத்தில் மலையினுடைய உச்சியில் சிவபெருமானுக்கு கோயில் அமைத்திருக்கிறார்கள். இந்த மலைக்கோயில் மேல் ஒரு ராஜகோபுரம் ஒரு திரு ஒரு திருச்சுற்றுடன், அதாவது பிரகாரம் என்று சொல்வார்கள், அந்த வகையில் அமைந்திருக்கிறது. அங்கே நல்ல முறையில் படிக்கட்டுகள் அமைந்து அமைக்கப்பட்டிருக்கின்றன. எழுநூறுக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகள் இருக்கின்றன. அதிலே நாம் ஏறி சென்றால் மறைமலை நாதர் என்றும் வேதகிரீசர் என்றும் போற்றப்படுகின்ற அந்த மலைக்கோயில் பெருமானை நாம் சென்று வழிபடலாம். அந்த மலைக்கோயில் பெருமான் வாழை பூங்குருத்து போன்ற வடிவ அமைப்பிலே இருப்பவர்.
அந்த மலைக்கோயில் கருவறை திருச்சுற்றில் ஒரு விநாயகர் சந்நிதி இருக்கிறது. சொக்கம்மை என்கிற ஒரு சந்நிதி இருக்கிறது. மலையிலே அம்மைக்கென்று தனி சந்நிதி இல்லை என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கிற சொக்கநாயகி சந்நிதி என்பவள் பற்றி இங்கே ஒரு கதை சொல்லுவார்கள். குழந்தை பேர் இல்லாத இருவர், ஒரு இணையர்கள் இருவர் இந்த தலத்திற்கு வந்து இந்த பெருமானை வழிபட்டு தவம் இருந்த நிலையிலே இறைவன் அவர்களிடத்தில் எதிரிலே தோன்றி உங்களுக்கு எப்படிப்பட்ட குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார். அவர் எப்படிப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, அந்த குழந்தை பிறந்தால் கொஞ்ச நாள் வளர்த்து விட்டு நாங்கள் உங்களுக்கே திருப்பி ஒப்படைப்போம் என்று அவர்கள் சொல்லுவதாக சொல்வார்கள். அந்த வகையில் அந்த இணையர்களுக்கு இறைவன் திருவருளாரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதை எடுத்து சென்று போய் அவர்கள் வளர்த்து வந்தார்கள். அது குழந்தை பெண் குழந்தையாக இருந்த காரணத்தினாலே உத்த அந்த குறிப்பிட்ட சில காலங்களிலே அது பெரியவளாக ஆகிறது. அப்படி இருந்த நிலையிலே அந்த பெண்ணை கோயிலுக்குள் விடுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு மனசு இடம் கொடுக்கவில்லை. ஒரு முறை அவர்கள் கோயிலுக்கு வந்து இந்த மலையை வலமாக வருகிற போது இந்த தேசமுகிப்பேட்டை என்ற இடம் இருக்கிறது. அந்த இடத்தை தாண்டி அவர்கள் சொல்லுகிற போது அந்த பெண் காணாமல் போகிறாள். வந்திருக்கிறது வந்திருக்கிற அந்த பெற்றோர்கள் இருவரும் குழந்தை நம்முடைய பெண்ணை காணவில்லையே என்று அங்கும் இங்கும் அலைந்து குரல் கொடுக்கிறார்கள். அப்பொழுது குரல் மட்டும் இவர்கள், அந்த பெண் பேர் சொக்க சொக்கநாயகி, சொக்கம்மா சொக்கம்மா என்று கத்துக நல்ல ஓங்கிய குரலில் ஒலிக்கிற போது அது ஏ என்ற குரல் கேட்கிறது. இன்றைக்கும் நீங்கள் அந்த தேசமுகிப்பேட்டை தள்ளி போகிற போது அப்படி வளர்ந்து கோயிலை வலமாக வருகிற போது அங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பின்னாலே ஒரு சிறிய குன்று போல ஒரு கல் இருக்கும். சின்ன மலை, சின்ன கொஞ்சம் உயரமான ஒரு கல் பாறை இருக்கும். அந்த பாறை மேலே நின்று இன்றைக்கும் நீங்கள் சொக்கம்மா என்று சொன்னால் ஏ என்று எதிரொலி கேட்பதை நாம் இன்றைக்கும் கேட்கலாம். அப்படி கேட்கிற போது அவர்கள் அதை குரலை கேட்கிற போது இறைவனை நோக்கி வணங்குகிறார்கள். அப்பொழுது பெருமான் அசரீரியாக, குழந்தை பிறந்தால் மீண்டும் எங்களிடத்தில் ஒப்படைப்பதாக சொன்ன நீங்கள் ஒப்படைக்காத காரணத்தால் நான் அந்த குழந்தையை எடுத்துச் செல்லுகிறேன் என்று சொன்னதாக சொல்வார்கள். அந்த பெண் தான் சொக்கம்மா. அதைத்தான் மலையிலே விநாயகர் சந்நிதிக்கு பக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். அது அம்மை சந்நிதி அல்ல. இந்த பெருமானுக்கு அம்மை சந்நிதி தாழக்கோயில் தான் இருக்கிறது. அந்த வகையில் மேலே அவ்வளோ சுருக்கமான ஒரு கோயில், அழகான ஒரு கோயிலாக அமைந்திருக்கிறது. மலையிலிருந்து நாம் பார்த்தால் ஊர் முழுதும் நமக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட சிறந்த மலை. அந்த மலையிலிருந்து இறங்கி வருவதற்கென்று ஒரு தனி வழி வைத்திருக்கிறார்கள். அந்த வழியில் வந்தால் மகேந்திர பல்லவன் காலத்திய கிபி அறுநூற்றி பத்து ஆண்டு அறுநூற்றி பத்து அறுநூற்றி நாற்பது காலகட்டங்களிலே அமைக்கப்பட்ட குடைவரை கோயில் ஒன்றை பார்க்கலாம். ரொம்ப சின்ன அழகான அந்த குடைவரை கோயில் உள்ள ஒரு ஓரளவு பெரிய சிவலிங்கம் ஒன்று இருக்கும். அதற்கு கீழே மலைக்கு கீழே சங்கு தீர்த்தம் ஒன்று தீர்த்தம் இருக்கிறது. அந்த தீர்த்தத்தில் விடியற்காலை நீராடி இந்த மலையை வலமாக வருபவர்களுக்கு நோய்கள் எந்த நோயாக இருந்தாலும் நீங்கும் என்பது இங்கே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஒரு முறை மார்க்கண்டேயர் இந்த தலத்திற்கு வந்திருக்கிறார். அப்படி வந்தபோது சிவபூசை செய்வதற்கு பாத்திரமில்லை என்று பெருமானை நினைந்து வழிபாடு செய்த போது பெருமான் அந்த குளத்தில் ஒரு சங்கை உருவாக்கி கொடுத்தாராம். அதையே பாத்திரமாக கொண்டு அவர் சிவபூஜை செய்ததாக தல வரலாறு சொல்லுகிறது. பெரும்பாலும் சங்கு என்பது கடலில் தான் தோன்றும். ஆனால் அது வித்தியாசமான முறையில் ஒரு அற்புதம் என்கிற வகையில் இங்கே குளத்திலே சங்கு தோன்றியது. ஒவ்வொரு ஆண்டும் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே சங்கு பிறப்பதாக ஐதீகம். அண்மையில் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு முறை சங்கு பிறந்திருக்கிறது. அதை அடியேன் கூட சென்று பார்த்திருக்கிறேன். இப்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கே சங்கு பிறப்பதாக சொல்வார்கள். ஆனால் இதற்கு சங்கு தீர்த்தம் என்று பெயர். இங்கே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்தில் சங்கு வருவதும், இதே தலத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நூறாயிர விளக்கு விழா என்று போற்றப்படுகிற வகையில் லட்சதீப பெருவிழா ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டு ஒரு நடைபெறும். அதே போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்திரன் வழிபாடு என்கிற வகையில் இடி வழிபாடும் நடைபெறுவதாக இங்கே சொல்லுவார்கள். இப்படி அப்படிப்பட்ட சிறந்த தலம் இந்த தலம். இந்த தலத்தில் பெருந்திருவிழா என்று ஆண்டுக்கு ஒரு முறை சித்திரை மாதத்தில் பத்து நாள் விழா நடைபெறும். அதில் மூன்றாம் நாள் விழா அதிகாரநந்தி விழா என்பார்கள். அந்த அதிகாரநந்தி விழாவின் போது அறுபத்தி மூரோடு பெருமான் அந்த மலையை வலமாக வருவார். அதே போல் ராவணன் விழா ஒன்று நடக்கும். அதே பத்தாம் நாள் பத்து நாள் திருவிழாவில் ஒரு முறை அதிகாரநந்தி ஒரு நாள், அப்புறம் ராவணனுடைய மேலே சாமி எழுந்தருளை செய்து மலையை வலமாக வருவார்கள். இந்த இரண்டு திருவிழாக்கள் மலையை சுற்றி வருகிற மாதிரி ஒரு பெரும் விழாக்களாக அங்கே அமைந்திருக்கின்றன. மலைக்கோயில் மட்டுமின்றி கீழே ஒரு கோயில் இருக்கிறது, அது தாழக்கோயில்னு சொல்வார்கள். அது ஏறக்குறைய பனிரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நான்கு கோபுரங்களுடன் நான்கு பக்கங்களும் நான்கு திசைகளுக்கும் நான்கு கோயில்கள் நான்கு கோபுரங்கள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் வாயில் வழியே நுழைவாயில் முதல்ல இருக்கிற கிழக்கு நோக்கி இருக்கிற கோவில் வாயில் தான் முதன்மையான கோபுரமாக சொல்லப்படுகிறது. அது உள்ளே நுழைந்தால் நான்கு கால் மண்டபம் நமக்கு முன்னாலே தெரியும். வலது பக்கத்தில் ஒரு பதினாறு கால் மண்டபம் இருக்கிறது. அங்கேதான் இப்பொழுது கோயில் அலுவலகத்தை வைத்திருக்கிறார்கள். அங்கே எட்டு கரங்களை கொண்ட அஷ்டபுஜ துர்க்கை என்கிற அழகான ஒரு துர்க்கை கலையம்சத்தோடு கூடிய துர்க்கை அமைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த நாலு கால் மண்டபத்தை இரண்டு எதிரில் பார்த்தா கோயிலுடைய அடுத்த கோபுர வாயில் வரும். அங்கே இரண்டு பக்கமும் இடது பக்கம் விநாயகரும் வலது பக்கம் முருகப்பெருமானாக இருப்பார். நாம் போகிற நிலையில் நமது இடது பக்கத்தில் விநாயகர் இருப்பார், இந்த பக்கத்தில் வலது பக்கத்தில் முருகப்பெருமான் இருப்பார். அந்த திருச்சுற்றை வலமாக வந்தால் அந்த வலது பக்க மூலையில் நாம் வருகிற போது அந்த சுலமாக வருகிற போது அங்கே நந்தி தீர்த்தம் ஒன்று இருக்கும். அங்கே நந்தியும் ஒரு இருக்கிறது. இப்படி அந்த இரண்டாவது சுற்று உள்ளே மூன்று இந்த இரண்டாவது சுற்றில் இருக்கிற ஒரு கோபுர வாயில் வழியாக நாம் உள்ளே சென்றால் மூன்றாவது சுற்று வரும். இந்த திருச்சுற்றில் திருப்பெருந்துறையில் இருப்பது போன்றே வெறும் பீடம் மட்டுமே இருக்கிற ஆத்மநாதாம் சந்நிதி முதல்ல இருக்கிறது. அதற்கு நேர் எதிரில் மாணிக்கவாசகர் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஏகாம்பரநாதர் சந்நிதி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அங்கே தலவிநாயகர் வண்டுவன விநாயகர் என்ற பெயர்களை விளங்குகிறார். அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் ஆறுமுகப்பெருமான் சந்நிதி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜம்புகேஸ்வரர் என்கிற திருவானைக்கா நீர்த்திரள்நாதர், அப்புறம் திருவண்ணாமலை குறிக்கிற மாதிரி அண்ணாமலையார் போன்ற சந்நிதி இருக்கின்றன. அதனை அடுத்து நல்ல அழகிய நீண்ட ஒரு மண்டபம் இருக்குது. முன் மண்டபத்தோடு கூடிய அம்மை சந்நிதி மிகச் சிறப்பான முறையில் அமைக்கிறது. அந்த அம்மை கிழக்கு நோக்கி காட்சி தருகிறாள். அந்த அம்மையை நாம் வலமாக வரக்கூடிய அளவுக்கு அந்த கோயில் கொஞ்சம் பெரிதாகவே அமைந்திருக்கு. திருச்சுற்றில் அந்த பக்கம் வடக்கில் நோக்கி அமைந்திருக்கிறேன் எண்ணுகிறேன். இந்த கோயில் அழகான முன் மண்டபத்தோடு இருக்கிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மை சந்நிதியை சுற்றி நாம் உள்ளே அழகாக வலம் வர முடியும். அந்த நிலையிலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அம்மைக்கு திரிபுர சுந்தரி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள், அமைந்திருக்கிறது. ஆனாலும் தேவாரத்தில் பெண்ணி நல்லாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை நாம் இந்த நேரத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணி நல்லாள் என்றே சொல்லுகிறார்கள் தேவாரத்தில். அங்கே அம்மையினுடைய மார்பில் ஸ்ரீ சக்கரம் என்கிற திருச்சக்கரம் சாத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு சிறப்பு அம்சம் இந்த தலத்தில் இருக்கிற அம்மைக்கு. இந்த அம்மைக்கு ஆண்டுக்கு மூன்று முறைதான் ஒரு மேலிருந்து தலை உச்சியிலிருந்து பாதம் வரையில் அபிடேகம் செய்வார்கள். மூன்று நாட்கள் மட்டும்தான். அது ஆடி பூர நன்னாள், நவராத்திரினுடைய ஒன்பதாவது நாள், அப்புறம் பங்குனி உத்திர நாள். இந்த மூன்று நாட்கள் தான் அம்மைக்கு முழுமையாக உச்சி பாத தலை உச்சியிலிருந்து பாதம் வரையில் அபிடேகம் செய்வார்கள். மற்ற நாள்தோறும் செய்கின்ற வழிபாடெல்லாம் திருவடிக்கு மட்டுமே அந்த அபிஷேகம் என்கிற நிலை நடைபெறுகிறது. இந்த திருச்சுற்றை வலமாக வந்து அப்படியே நாம் வந்தால் பக்கத்தில் பிரத்யட்ச வேதகிரீஸ்வரர் காட்சி கொடுத்த பெருமான் என்ற வகையில் அங்கே இருக்கிறார். அந்த இடத்துல ஒரு தூண் இருக்கிறது. அந்த பிரத்யட்ச வேதகிரீஸ்வரர் வலமாக வருகிற போது அங்கே தூண் இருக்கும். அந்த தூணில் நின்று நாம் மலை உச்சியை பார்க்கலாம். மலை உச்சியில் இருக்கிற அந்த கோபுரத்தை பார்க்கலாம். இடதுகை பக்கத்தில் அம்மையினுடைய சந்நிதி பெண்ணின் நல்லாள் பார்க்க முடியும். அந்த இடத்தை அப்படி நாமே நம்மை சுற்றி வந்தால் நான்கு கோபுரங்களும் தெரியும். மலை மேலே இருக்கிற கோபுரத்தோடு ஐந்து கோபுரத்தை நாம் அந்த இடத்திலிருந்து பார்க்கிற, கண்டு வணங்குகிற ஒரு நிலையை நாம் அடைய முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நாம் ஒரு மூன்று நான்கு படிக்கட்டை ஏறி சென்றால் அழகான நடராஜ சபை. அதற்கு முன்னாலே ஒரு பெரிய முன் மண்டபம் ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் தாண்டி அந்த இறைவனை, அந்த நடராஜ பெருமானை வழிபட்டு அந்த முன் மண்டபத்தை தாண்டி சென்றால் கொடிமரம் இருக்கும், மரக்கொடிமரம். அந்த கொடிமரத்திலே விழுந்து வணங்க வேண்டும். கொடிமரத்தை கண்டால் முதல்ல விழுந்து வணங்க வேண்டும். அப்படி விழுந்து வணங்கி நாம் அங்கே இருந்து பார்த்தாலே அந்த கொடிமரத்துக்கு எதிரில் அங்கிருந்து பார்த்தால் அழகான ஒரு அகோர வீரபத்திரர் தெரியும். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சிறப்பான நிலையில் பெருசான நிலையிலே அது அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அகோர வீரபத்திரரை வணங்கலாம். அப்புறம் கோயிலுக்கு உள்ளே சென்றால் கருவறைக்கு உள்ளே இருக்கிற உள்ளே சென்றால் கருவறைக்கும் இரண்டு படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். அப்படி இரண்டு மூணு படிக்கட்டு ஏறி உள்ளே சென்றால் கருவறையில் பக்தவஜர் சென்ற வகையிலே பெருமான் நமக்கு அருள்பாலிக்கிறார். அங்கே ஒரு திருச்சுற்று இருக்கிறது. அந்த திருச்சுற்றில் முதல்ல விநாயகர் இருக்கிறார். அவரை தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையாக வைக்கப்பட்டிருக்கிறது. பின்னாலே த கன்னி வினா கன்னி மூல கணபதி என்று ஒரு முருகன் இருப்பார். அப்புறம் ஏழு லிங்கங்கள் இருக்கும். அப்படியே வலமாக வருகிற போது வழக்கம் போல சண்டேஸ்வர நாயனார், துர்க்கை, அப்புறம் எதிர்பக்கத்தில் துர்க்கை, அந்த சண்டேஸ்வர எதிர்பக்கத்தில் அறுபத்தி மூணு நாயன்மாருடைய உற்சவ திருமேனி, ஐம்பொன் திருமேனிகள் சிறப்பான முறையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
அதையெல்லாம் கண்டு வணங்கி நான் உள்ளே இருக்கிற பெருமானை வழிபாடு செய்யலாம். கருவறையில் பக்தவச்சலேசர் பக்தருக்கெல்லாம் அருள்பாலிக்கிற பெருமான் அங்கே எழுந்தருளி இருக்கிறார் என்ற வகையில் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. கோயிலுக்கு நேர் எதிரில் கிழக்கு நோக்கி இருக்கிற அந்த கோபுர வாயில் நேராக பார்த்தால் நான் முன்னே சொன்ன சங்கு தீர்த்தம் என்கிற தீர்த்தம் தெரியும். அதனையும் தள்ளி சங்கு தீர்த்தத்துக்கு அதற்கு அடுத்த நிலையில் இருக்கிற இடத்துல உருத்திர கோட்டீஸ்வரர் என்று ஒரு கோயில் இருக்கிறது. மிக பழமையான கோயில். கோடி உருத்திரர்கள் வழிபாடு செய்த தலம் என்று சொல்வார்கள். ரொம்ப சிறப்பான முறையில் அந்த கோயிலும் திருப்பணி எல்லாம் செய்யப்பட்டு நன்கு சிறப்பாக அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டது இந்த திருக்கழுக்குன்றம். நால்வர் பெருமக்களாலும் பாடப்பெற்ற தலம். அது மாத்திரமல்லாமல் மணிவாசக பெருமான் இறைவனை குருநாதராக பெற்றவர். அவர் பாண்டிய மன்னனிடத்தில் அமைச்சராக இருக்கிறார். குதிரை வாங்குவதற்காக பாண்டிய மன்னன் கருவூலத்திலிருந்து பணமெல்லாம் கொடுத்து அனுப்புகிறான். அவர் அமைச்சராக இருந்த, அதாவது முதலமைச்சராக இருந்த மாணிக்க வாசகர் சில அன்பர்களோடு அங்கே வருகிறார் குதிரை வாங்குவதற்கு. அப்படி திருப்பெருந்துறை கிட்ட வருகிற போது அவருக்கு உள்ளத்திலும் உடம்பிலும் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்கின்றன. அப்பொழுது அந்த மாற்றத்தோடு உள்ளே நுழைகிற போது, திருப்பெருந்துறை அடைகிற போது அங்கே குருந்த மரத்தினோட அடியிலே சிவபெருமானே குருநாதராக வந்து சீடர்களுக்கு முன்னாலே அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்த மாத்திரத்திலே அவருடைய உள்ளமெல்லாம் கரைந்து போகிறது. அவர் திருவடியில் விழுந்து வணங்குகிறார். அவர் திருவடி தீக்கை செய்து உபதேசம் செய்கிறார். இதை மணிவாசகப் பெருமான் திருவாசகத்தில் அருவரத்து ஒருவன் அவனியில் வந்து குருவரனாகி அருளிய பெருமை என்று பாடுகிறார். அப்படி அவர் உபதேசம் செய்த பின்னாலே அவருக்கு எதிரிலே அமர்ந்து அவர் பாடிய பதிகம்தான் சிவபுராணம் என்று போற்றப்படுகின்ற நமச்சிவாய வாழ்க என்று தொடங்குகிற பதிகம். அந்த பதிகம் பாடி நிறைவு செய்கிறார். அப்புறம் குருநாதர் மறைகிறார். அவர் வைத்த திருவடி அங்கே இருக்கிறது. அந்த திருவடியை தன் தலைமேல் சுமந்து கொண்டு பல்வேறு தலங்களுக்கு செல்லுகிறார். அப்படி செல்லுகிற போது திருக்கழுக்குன்றம் வருகிறார். திருக்கழுக்குன்றம் வருகிற போது மலையை வலமாக வருகிற நிலையிலே அந்த இடத்துல எதிர்பட்டு தெற்கு முகமாக பெருமான் எதிர்பட்டு மீண்டும் குருநாதர் அவருக்கு காட்சி கொடுத்து அவரை வாழ்த்துகிறார். அப்படி சொன்ன போது அவர் குறிப்பால் உணர்த்திய இடத்திலே தான் தான் கொண்டு வந்த திருவடியை வைத்தார் என்பது வரலாறாக சொல்லப்படுகிறது. இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடம் இன்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று திருக்கழுக்குன்ற பதிகத்திலே மணிவாசகப் பெருமான் இதை பதிவு செய்திருக்கிறார். அப்படி அவர் வைத்த தலம் திருவடி தலம் என்றே போற்றப்படுவது. மலையைச் சுற்றி எட்டு இடங்களிலே நந்தியும் திருவடியுமாக இருப்பதை நாம் இன்றைக்கும் மலையை வலமாக வருகிற போது காணலாம். எட்டு திசைகளுக்கும் எட்டு திருவடிகள் இருக்கின்றன, எட்டு நந்தி இருக்கிறது. இதையெல்லாம் திருக்கழுக்குன்றத்துக்கு போகிற போது நிதானமாக சென்று பார்த்து வணங்க வேண்டும். அப்படி இறைவன் திருவடியை திருப்பெருந்துறையிலே பெற்று திருக்கழுக்குன்றத்திலே வைத்த தலம் என்பதாலே இதை திருவடித்தலம் என்று போற்ற வேண்டும் என்று எங்கள் குருநாதர் அழகரடிகளார் சொல்லுவார். அந்த இடத்தை தேசிகர் எதிர்முகமாக வந்து எதிர்பட்டு அருள் செய்தனாலே தேசமுகிப்பேட்டை என்று சொல்வார்கள். அதை அழகரடிகள் ஐயா அவர்கள் தான் திருவடிப்பேட்டை என்று சொல்ல வேண்டும் என்று பலகால் சொல்லி சொல்லி இன்றைக்கு தேசமுகிப்பேட்டை என்று பழைய அன்பர்கள் சொன்னாலும் இப்பொழுது இருக்கிறவர்கள் திருவடிப்பேட்டை என்று சொல்வார்கள். அந்த திருவடிப்பேட்டையில் அவர் வைத்த மாணிக்கவாசகர் திருவடி வைத்த இடம் சிறிய கோயிலாக இப்பொழுதும் அமைந்திருக்கிறது. அதை ஒரு பெருங்கோயிலாக ஒரு பளிங்கு கல்லாலே மண்டபம் அமைத்து அங்கே வருகிற அன்பர்கள் அமைதியாக அமர்ந்து திருவடியை சிந்தித்தலும் திருவாசகத்தை மென்மையான குரலிலே விண்ணப்பம் செய்கிற வேண்டும் என்று விரும்பினார். அவர் காலத்தில் அது நிறைவேறவில்லை. ஆனாலும் அவர்கள் அதை நிறை செய்துவிட வேண்டும் என்பதற்காக திருப்பெருந்துறை சென்று வழிபாடு செய்து அப்படியே தலப்பயணமாக திருக்கழுக்குன்றத்துக்கு வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு ஐம்பதாம் ஆண்டிலே அவர்கள் கால்கோள் நடத்தினார்கள். அந்த கால்கோள் அதோடு நின்று போனது. என்னுடைய தந்தையார் பல ஆண்டுகள் அது இங்கு ஒரு மண்டபம் அமைக்க வேண்டும் முயற்சி செய்தார். அது ஒருவாறு அமையப்பெற்று கோவை வசந்தகுமார் ஐயா அவருடைய தொகை நன்கொடையினாலே அங்கே ஒரு அழகான மண்டபம், ஒரு சுருக்கமான முறையில் ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டு அங்கே தாமரை மேலே அம்மையப்பருடைய திருவடி எழுந்தருளை செய்து என்னுடைய தந்தையார் அவர்களே திருவாசகம் ஐம்பத்தோரு பதிகங்களையும் ஓதி ஐம்பத்தோரு திருக்குடங்கள் வைத்து வேள்வி செய்து திருக்குட நன்னீராட்டு செய்து வைத்தார்கள். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் அடியேனும் ஒரு முறை இப்படி செய்திருக்கிறேன். இப்பொழுது இன்னும் ஒரு முறை வருகிற போது ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுக்கும் அங்கே திருக்கழுக்குன்றத்தில் அந்த திருவடி வைத்த இடத்திற்கு அந்த இடத்துல நாம் சரி பண்ண முடியாத பக்கத்திலேயே அதை ஒட்டி அந்த மண்டபத்தை அமைத்திருக்கிறோம். அடிகளார் சொன்னபடி பளிங்கு கல்லாலே நாம் அமைக்கவில்லை, சுருக்கமான முறையில் அமை அமைத்திருக்கிறோம். அது எதிர்காலத்தில் அது பளிங்கு மண்டபமாக மாற வேண்டும் என்று இந்த வெளி எண்ணத்தை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி திருவடி வைக்கப்பட்ட இடம் உலகத்தில் வேறு எங்கேயும் இறைவனுடைய திருவடியை பெற்ற மாணிக்கவாசகர் எங்கேயும் வைத்தார் என்பதில்லை. இந்த இடத்துல தான் அப்படி வைத்திருக்கிறார். அந்த மலையை அப்படியே வலமாக வருகிற போது, அந்த மலையை சுற்றி வருகிற போது கடைசியாக நால்வர் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கிறது. அங்கே தான் சிறு அந்த இடம் வந்து முடியும். அந்த இடத்துல நால்வர் பெருமக்கள் மேலே பெருமான் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இங்கிருந்து அவர்கள் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பெருமானை வணங்குகிறார்கள். மேலே வந்து கொடிமரம் மட்டும்தான் இருக்கும், ஒரு பலிபீடம் இருக்கும். நந்தி தேவர் இங்கே தான் இருக்கிறார். நால்வர் கோயிலுக்கு எதிரில் நந்தி தேவர் இருப்பார். அங்கே ஒரு மண்டபம் மாதிரி அமைத்து அதை வைத்திருப்பார்கள். அது சுவாமியை நோக்கி இருக்கும். அப்படி நந்தி மலையிலிருந்து இருக்கிற நந்தி கீழே தான் இருக்கிறது. அங்கே மலை மேலே நந்தி கிடையாது. அப்படியே வலமாக வந்தால் அந்த அடிவாரம் என்று வரும், அந்த இடத்துல நாம் அடையலாம். இப்படி சிறப்பு தலம் இது. நல்ல மலைத்தலம், நல்ல ஒரு நோன்மை தலம், நல்ல விண்ணப்பங்களெல்லாம் வைத்துக்கொள்ளலாம். நமக்கு உடம்பு சரியில்லை என்றால் அந்த மலத்தை மலையை வலமாக வந்து அந்த மருந்து மலை சாரில் தேசமுகிப்பேட்டை என்கிற திருவடிப்பேட்டை பகுதியிலே அமர்ந்து கொஞ்ச நேரம் இறைவன் அணிந்து தியானம் செய்தால் நமக்கு உடல் நலம் பூரணமாக. அங்கு அடிக்கிற காற்று சஞ்சீவி மலை என்று சொல்வார்கள். அங்கே கிடைக்கிற மண் மலை மருந்து என்று சொல்வார்கள். அதை உட்கொண்டால் தீராத வியாதிகளும் தீரும் என்பது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த தலம் இந்த தலம்.
மிகப்பெரிய தலங்களிலே போற்றப்பட வேண்டிய தலம் திருக்கழுக்குன்றம் தான். நல்ல ஒரு மலைத்தலம், நால்வர் பெருமக்களும் பாடிய தலம். பல தலங்களில் வந்து நமக்கு மூவர் பாடல் தான் கிடைத்திருக்கிறது. நாற்பத்தி நாலு பதிகம் தலங்களில் மூவர் பதிகம் கிடைத்திருக்கிறது. இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள் தேவார பாடல் தலங்களாக இருந்தாலும் மூவரும் பாடல் பெற்ற கிடைத்த தலங்கள் நாற்பத்தி நான்கு. அதே போல் நால்வர் பெருமக்கள் பாடிய தலங்கள் போனால் மிகவும் அரிதாக தான் இருக்கும். அதில் தொண்டை நாட்டில் இருக்கிற தலங்களிலே இந்த தலம் ஒன்றாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட இந்த தலத்தை நாம் எல்லோரும் வாய்ப்பு நேருவதெல்லாம் சென்று சென்று வழிபட வேண்டும். சென்று சென்று தொழுமின்கள் என்று அங்கே பாடுகிறார். கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரான் கன்றினோடு பிடிசூழ் தண்கழுக்குன்றமே என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் இந்த தலத்தில் வாய்ப்பு நேருகிற போதெல்லாம் சென்று சென்று வணங்குவன்னு சொல்லியிருக்கிறார். இந்த தலத்திற்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. அதை சொல்லி நான் இதை நிறைவு செய்ய எண்ணுகிறேன். இந்த திருக்கழுக்குன்ற தலம் நல்ல ஒரு மகப்பேறு தன்மை அளிக்கிற தலமாக விளங்குகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக மறைமலை அடிகளார் அவர்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த தலம் இந்த தலம். அவருடைய பெற்றோர்கள் நல்ல ஒரு ஆண்மகவு நமக்கு அமைய வேண்டும் என்று நாகைப்பட்டினத்திலே காடம்பாடி என்ற பகுதியிலே இருக்கிறவர்கள் திருக்கழுக்குன்ற தலத்தினுடைய பெருமையை அறிந்து திருவடி தலம் என்பதை உணர்ந்து நால்வர் பெருமக்கள் பாடிய தலம் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு இங்கே வந்து சங்கு தீர்த்தத்தில் நீராடி அந்த மலையை வலமாக வந்து கழுக்குன்றத்து பெருமான் உச்சி செல்வராக விளங்குகிற வேதகிரீஸ்வர பெருமானை மறைமலைநாதரை வணங்கினார்கள். அந்த தவம் இருந்தார்கள். அந்த தவத்தின் பயனாக அந்த அம்மையார் மணிவயிறு வாய்த்தார். அப்படி பிறந்தவர்தான் மறைமலை அடிகள். அவர்கள் நாகப்பட்டினத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வர பெருமானுடைய திருவருளாலே பிறந்த குழந்தை பிறந்ததாலே வேத வேதாசலம் என்று பெயர் வைத்தார்கள். வேதம் மறை சலம் மலை. அதை அப்படியே பின்னாலே அடிகளார் அவர்கள் நல்ல தமிழ் உணர்ச்சி மிகுந்த நிலையிலே அதை அப்படியே தமிழ்படுத்தி வேதம் மறை சலம் மலை மறைமலை என்று அமைத்துக் கொண்டார்கள். அப்படி மறைமலை அடிகளார் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த தலம் இந்த தலம். அதனால் பிள்ளை பேறு வாய்ப்பு இல்லாத அன்பர்கள் இணையர்கள் இந்த தலத்திற்கு சென்று வழிபட்டால் மறைமலை அடிகளை போன்ற நல்ல ஞானமுள்ள குழந்தைகள் நமக்கு பிறக்கும். அப்படி நல்ல உயர்ந்த தலம். இந்த தலத்தை பற்றி இன்றைக்கு சொல்லுவதற்கு வாய்ப்பளித்த வேலன் தமிழ் தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து திருமுறைகளை போற்றுவோம், தமிழை காப்போம் என்று சொல்லி வாழ்க சைவ சமயம், வளர்க தமிழ்நாடு என்று சொல்லி என்னுடைய நிகழ்ச்சி இந்த சொல் சொற்களை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமறு பூவனத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.